பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1537வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து உங்கள் வீட்டில் வாலிபர்கள் இருப்பாங்கன்னா, தெரிந்த வாலிபர்கள் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வார்த்தையை கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை வேத வசனத்தின்படி வாலிப நாட்களில் வாழ்வதற்கு அது மிகவும் புரோஜனமாக இருக்கும். அதோடு மாத்திரமல்ல, நமக்கும் தேவையான வார்த்தையை இதிலே ஆண்டவர் பொதித்து வைத்திருக்கிறார். அதை நமக்கு வெளிப்படுத்துவார். இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைக்கு தவறாமல் உங்களுடைய சபைக்கு ஆராதனை ஆரம்பிப்பதற்கு 10 நிமிடத்துக்கு முன்பதாக போய் அங்கே ஜெபத்தில் இருங்கள். தேவன் என்னோடு பேச வேண்டும், என் குடும்பத்தோடு பேச வேண்டும் என்ற வாஞ்சையோடு செல்லுங்கள். அது மாத்திரமல்ல, ஆராதனை செல்வதற்கு பல தடைகள், இடையூறுகள், வேலைகள் எல்லாம் நமக்கு வரும். அதுக்கு மத்தியில நாம் யாருக்கு முதலிடம் கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இந்த கடைசி காலகட்டத்தில் சபைகளுக்கும் விசுவாசிகளுக்கும் சில போராட்டங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த போராட்டத்திலே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து தேவனை ஆராதிக்க வேண்டும். வேதம் சொல்லியிருக்கிறது, 7ஆம் நாள் ஓய்வு நாள் என்று சொல்லி 6 நாட்கள் வேலை செய்வதற்கு நமக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் 7வது நாள், தற்பொழுது அது வாரத்தினுடைய முதலாம் நாள், அது கர்த்தருடைய நாள். அந்த 24 மணி நேரமும் கர்த்தருக்குத்தான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும், ஆராதனை போக. எனவே நாளைக்கு நடைபெறுகின்ற ஆராதனைக்கு தவறாமல் உங்களுடைய சபைகளில் சென்று தேவனை ஆராதியுங்கள், தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள், அதன்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கர்த்தருக்குள்ளே வளரும்படியாக, கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம்
49ஆம் அதிகாரம்
23, 24 வசனங்களை வாசிக்கிறேன்.
வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனாலே அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே நிலைத்திருக்கிறதை பற்றி பார்க்கிறோம். கடந்த 2 வாரங்களாய் நாம் நிலைத்திருங்கள், நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு தலைப்பின் கீழாக பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் வாலிபத்தில் கர்த்தருக்குள் நிலைத்திரு என்ற தலைப்பின் கீழாக இங்கே ஒரு அற்புதமான ஒரு மனிதனை பார்க்கிறோம். அவன் பெயர்தான் யோசேப்பு. இந்த வசனத்தை ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 22-26 வரை வாசித்தீங்கன்னா யோசேப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு முதிர்ந்த வயதிலே தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அதிலே யோசேப்புக்கும் பென்யமீனுக்கும் கடைசியாக ஆசீர்வதிக்கிறார். இந்த யோசேப்பை பற்றி பார்க்கும்போது வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்களாம். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் இருந்ததாம். நான் உங்களுக்கு சொன்னேன், மெனோ என்ற கிரேக்க வார்த்தைக்கு உறுதியாய் இருப்பது, உறுதியாய் இருத்தல் என்று சொல்லி அர்த்தம் என்று சொல்லி நேற்று சொன்னேன். போன சண்டே ஷார்ட் மெசேஜ்லையும் உங்களுக்கு சொன்னேன். ஆனா இங்கே யோசேப்பினுடைய வில் உறுதியாய் நின்றிருக்குது. காரணம் என்ன தெரியுமா? இங்கே யோசேப்பினுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனை, அநேக துன்பங்கள், அநேக சோதனைகள், ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்க முடியாத அளவுக்கு அவனுக்கு பிரச்சனைகள் வருகிறது. ஆனாலும் யோசேப்பினுடைய வில் உறுதியா நின்றது. இந்த வில் வீரர் என்பதற்கு வேத வல்லுநர் சொல்றாங்க, அது சாத்தான குறிக்கிற வார்த்தை. அப்போ குறிப்பார்த்து யோசேப்பின் மீது அம்புகளை வைத்து எய்தார்களாம், பகைத்தார்களாம். இன்றைக்கு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல உங்களையும் குறிப்பார்த்து உங்கள் மேல சில வார்த்தைகளை ஏயலாம், சில வார்த்தைகளை தொடுத்து பேசலாம். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஒருவேளை வாலிபர்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா உங்களை பார்த்து இல்லாத பொல்லாததை சொல்லலாம். ஆனால் நீங்க கவலைப்படக்கூடாது. சத்துருக்கள் அப்படித்தான் எய்வார்கள், வில் வீரர்கள் அப்படித்தான் எய்வார்கள். ஆனால் கர்த்தருக்குள்ள உங்க வில் உறுதியா இருக்க வேண்டும். வில் என்று சொன்னால் குறிவைத்து அடிப்பது. இன்றைக்கும் பிசாசு யாரை குறிவைத்து அடிக்கிறார் என்று சொன்னால் தேவனுக்குள்ள வளர்ச்சி அடைகிறவர்களை தான் குறிவைத்து அடிக்கிறான். நம்ம மேல சில வார்த்தைகளை சொல்லுவாங்க, சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம். நம்ம வாலிப வயதுல நான் ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த தருணத்துல கர்த்தருக்குள்ள நிலைச்சிருப்போம். வேதம் சொல்லுகிறது, அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானான். யோசேப்பினுடைய வாலிப வயதுல அவன் ஆண்டவருக்கு உறுதியா இருந்ததுனால, கர்த்தருக்குள்ள நிலைச்சிருந்ததுனால அவனுடைய வாழ்க்கையில மேய்ப்பனும் கண்மலையும் ஆனானாம். சும்மா யாரையும் கர்த்தர் உயர்த்த மாட்டார். சில நேரங்கள்ல சிலர் எப்படின்னா, சில மக்களை பார்க்கும்போது, ஆண்டவருடைய பிள்ளைங்களை பார்க்கும்போது இவங்க அப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில மறைக்கப்பட்ட பகுதி என்று சொல்லி ஒரு பகுதி இருக்கிறது. அதில் அவங்க வடித்த கண்ணீர், அதில் பட்ட துன்பம், அதில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தேவனுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆகவே தான் கர்த்தர் பின்னாட்கள்ல ஆசீர்வதிப்பார். அதற்கு நல்ல ஒரு உதாரணம் தான் இந்த யோசேப்பு. இஸ்ரவேலிலே மேய்ப்பனா இருந்திருக்கிறான், கண்மலையா இருந்திருக்கிறான். உங்க வாழ்க்கையிலும் பின்னாட்கள்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமா வைக்க வேண்டும் என்று சொன்னால் தற்காலத்துல கர்த்தருக்குள்ள நிலைச்சு நில்லுங்க. குறிப்பாக வாலிப வயதுல உலக சிநேகம், உலகத்து மேல ஆசை, ஆடம்பரங்கள், இது மேல நம்முடைய மனசு போகக்கூடாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில அக்கறை உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை. இந்த வாலிபத்தை அநேகர் நம்மளை கண்காணித்து கொண்டு இருப்பார்கள். நான் காலை மன்னால சொன்னது போல ரெண்டு கண்களால தான் நாம் பார்க்கிறோம். நம்மை சுற்றி 1000 கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கும். இவன் எப்படி இருக்கிறான், எங்க போறாங்க, எங்க வாராங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனா அவங்க மத்தியில நம்ம ஞானம் உள்ளவர்களைப் போல இருக்க வேண்டும். இயேசுவினுடைய பார்வைக்கு நாம் அவருக்கு பயந்து இந்த உலகத்துல ஜீவிக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் நிலைத்திருப்போம். நம்மளை குறிவைத்து ஏயும் போது, நம்மளை மனமடிவாக்கும் போது நாம் ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருப்போம். சில நேரத்துல சிலர் எப்படின்னா, அது யாராட்டும் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா போதும், அவங்க சபைக்கு வர மாட்டாங்க, ஆண்டவரை நேசிக்க மாட்டாங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ துன்பம் வருது? ஏன் தெரியுமா உங்களுக்கு மட்டும் துன்பம் வருது? உங்களை கர்த்தர் உயர்த்த போறாரு, அதுக்கு தான் இந்த பிரச்சனைலாம் வருது. இந்த பிரச்சனையிலே நிலைத்திருக்க முடியலனா எப்படி நீங்க மெய்ப்பனாக முடியும், கண்மலையாய் ஆக முடியும்? யோசித்து பாருங்க. எனவே நம்முடைய வாழ்க்கையில குறிவைத்து பேசுகிறார்களா, குறிவைத்து விமர்சனமா சொல்கிறார்களா, கவலைப்பட வேண்டாம். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, நீர் பேசின ஆசீர்வாதமான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அன்றைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், வளர்ந்து வந்த யோசேப்பின் மீது வில் வீரர் குறிவைத்து எய்தார்கள். ஆண்டவரே ஸ்தோத்திரம், போத்திப்பாருடைய மனைவி யோசேப்பின் மீது இல்லாத வார்த்தைகளை அபாண்டமாய் சொல்லும் போது ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பொழுதும் கர்த்தருக்குள்ளே யோசேப்பு நிலைத்திருந்தது போல எங்க வாழ்க்கையிலும் சிலர் குறிவைத்து சில விஷயங்களை இல்லாத பொல்லாதை சொல்லும் போது நாங்களும் உமக்குள் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. சரீர பலவீனங்கள் மாறட்டும். குறிப்பாக இந்த காலை மன்னாவை இன்று கவனித்துக் கொண்டிருக்கிற இவங்க வாழ்க்கையில ஆண்டவரே இவர்களை மேய்ப்பர்களாய் அநேக உயர்ந்த இடங்களிலே உயர்ந்திருக்க பண்ணுவீரான் ஜெபிக்கிறேன். நாளை நடைபெறுகின்ற ஆராதனையிலே கர்த்தர் ஆண்டவரே இவர்களுக்கு வேண்டிய வார்த்தையை பேசுவீராக. ஆண்டவர் ஸ்தோத்திரம். எல்லா பரிசுத்தவான்களை கர்த்தர் பயன்படுத்துவீரான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீரான் ஜெபிக்கிறேன் அப்பா. தொடர்ந்து உம்முடைய ஆளுகை உம்முடைய பிரசன்னம் நிறைந்திருக்கட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை சண்டே ஷார்ட் மெசேஜ் வழியாய் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.